Hello friends, welcome to 3 Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு DIY பற்றி தான் பார்க்க போகிறோம். யூஸ்ஃபுல்னு சொல்லியாச்சு, வாங்க அப்போ சீக்கிரமாக போய் அது என்ன பொருள்னு பார்க்கலாம். இது மாதிரி வீட்டில் இருக்க பழைய காட்டன் saree எடுத்திருக்கோம். இது வந்து ரேஷன் கடையில் கொடுத்த காட்டன் saree நம்ம எடுத்திருக்குது. யூஸ்வலாக நம்ம பழைய புடவைலாம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுருவோம். பழைய புடவை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு DIY ready பண்ணிடலாம். புடவை இது மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதில் ஒரு 4 இன்ச் அளவுக்கு இது மாதிரி ஸ்கேலால் மெஷர் பண்ணிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. சாரியோட ஒரு எண்டில் இது மாதிரி 4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை மார்க் பண்ணியாச்சு. சிசர் யூஸ் பண்ணி இதை கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ண முடியாது, இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து இது மாதிரி கிழிச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணியாச்சு. ஒரு 4 இன்ச் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறோமோ இதே மாதிரி இதை நீங்கள் செய்யணும். நடுவில் வந்து சென்டராக இது மாதிரி ஒரு நாட் போட்ட மாதிரி பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதை நம்ம நாட் போட்டாச்சு. ரெண்டு சைடும் வந்து துணி இருக்கணும். பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடும் நம்மளுக்கு துணி இருக்குது, அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடும் நம்மளுக்கு துணி இருக்குது. இந்த DIY செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமான இன்னொரு பொருள் நம்ம எடுத்துக்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஹேர் பின் தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க துணியை வந்து இது மாதிரி மடிச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த ஹேர் பின்னை இது மாதிரி குத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நம்ம குத்திட்டோம். ஹேர் பின்க்கு பதிலாக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சேஃப்டி பின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோமோ இதே மாதிரி செய்யுங்க. இப்போ அந்த சர்க்கிள்குள்ளே இந்த துணியை விட்டுட்டு இப்போ நம்ம எப்படி இழுக்கிறோமோ இதே மாதிரி இழுங்க. கொஞ்சம் துணி வந்து பெருசாக இருக்கிறதுனால பொறுமையாக இழுங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். அதை வந்து இது மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. சர்க்கிள்குள்ளே விட்டுட்டு இந்த துணிக்குள்ளே இது மாதிரி விட்டு எடுக்கணும். பார்க்குறதுக்கு நம்ம சங்கிலி தையல் போடுற மாதிரி இருக்கும். அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இது மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாக நம்ம வந்து 2 சங்கிலி போட்டிருக்கோம். இதே மாதிரி நம்ம இன்னும் சங்கிலி போடலாம். ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை நீங்கள் செஞ்சிடலாம். சங்கிலி தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இதை நீங்கள் செய்யணும். இப்போ பாருங்கள், பாதி ரவுண்டு வந்து நம்ம முடிச்சிருக்கோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க துணியை வந்து இது மாதிரி பிடிச்சிக்கிட்டே நீங்கள் செய்யணும். இப்போ பாருங்கள் எப்படி நம்ம போட்டுட்ருக்கோன்ட்டு. ஒவ்வொரு தடவை நீங்கள் நாட் போடும் போதும் அந்த துணியை பிடிச்சிக்கிட்டே தான் நீங்கள் நாட் போடணும். இப்போ பாருங்கள் நாங்கள் எப்படி செய்கிறோன்ட்டு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க துணியை வந்து நீங்கள் கரெக்டாக பிடிக்கணும். அதுதான் வந்து சர்க்கிள்கான பேஸே. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க துணி வந்து சீக்கிரமாக காலியாகாது. அதுவும் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க துணி மட்டும்தான் சீக்கிரமாக நம்மளுக்கு காலியாகும்.
டைட் பண்ணுறதுக்கு நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க துணியை வந்து இது மாதிரி இழுக்கணும். இழுத்திங்கனாவே நல்லா டைட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், 12 நாட் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதை டைட் பண்ணிக்கலாம். இன்னும் இதில் 2 நாட் போடலாம், அதனால் போடலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு துணியை வந்து உள்ளே வச்சு எப்படி போடுறோமோ இதே மாதிரி நீங்கள் போடணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக சர்க்கிள் முடிச்சிட்டோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஒரு சர்க்கிள் முடிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், நாட் நல்லா போட்டோம். 15 நாட் அளவுக்கு போட்டிருக்கோம். சர்க்கிள் பாருங்கள் எப்படி நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக கிடச்சிருக்குன்ட்டு. நல்லா பூ மாதிரி இருக்கணும். இது மாதிரி உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதே மாதிரி நம்ம செகண்ட் ரோ செஞ்சுக்கலாம். உள்ளே இருக்க துணி வந்து இப்படி வரணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க துணியை வந்து நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு இது மாதிரி நீங்கள் போடுங்க. ஒரு 2 ரோ வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறமாட்டி ரொம்ப ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு வந்து நல்லா ஷேப் மாறாமல் வரணும்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறத நீங்கள் கரெக்டாக வந்து பிடிச்சிட்டு செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஷேப் வந்து மாறாமல் வரும். இப்போ பாருங்கள், ரைட் சைடில் ஹேர் பின் மாட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த துணி வந்து காலியாகிருக்கு. அதே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க துணி வந்து நல்லா நீட்டாக இன்னும் இருக்குது பாருங்கள். ரைட் சைடில் இருக்க துணி தான் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு காலி ஆயிரும். வாங்க இப்போ வந்து ரைட் சைடில் இருக்க துணியை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த துணியை வந்து உள்ளே வச்சு இதை வந்து இது மாதிரி மடிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் செய்கிற மாதிரியே செய்யணும். இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். பிரிஞ்சு வராத மாதிரி இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. தையல் போடும்போது நல்லா ஒரு 4-5 தையல் எக்ஸ்ட்ராவே போடுங்க. துணி தெரியாத அளவுக்கு போடணும் இது மாதிரி. இப்போ நம்ம தச்சுட்டோம். இதை வந்து நாட் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா ஒரு முறை சுற்றி விட்டுட்டு நீங்கள் நாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நூலை கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு சைடும் நம்மளுக்கு கரெக்டான துணி வந்துருச்சு. இப்போ நம்ம செய்யலாம். அதே மாதிரி ஹேர் பின் மாட்டிட்டு நம்ம செய்யலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து சர்க்கிள் வந்துட்டுருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கே நல்லா பூ போல் இருக்குது. நீங்கள் ரெண்டு சைடும் கரெக்டாக பிடிச்சி செஞ்சிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து செஞ்சுருக்கோன்ட்டு.
இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க துணி வந்து காலி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம துணியை வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இது மாதிரி கையில் சுற்றிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில், ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத வந்து இது மாதிரி பிடிச்சிட்டு ஒரு ஹோல் தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஹோலுக்குள்ளே இது மாதிரி விட்டு எடுக்கணும். இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு முறையும் செய்யணும். ஒரு 5 லைன் முடிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம சொல்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சர்க்கிள் வந்து கரெக்டாக வரும். 5 லைன் முடிச்சுட்டு 6வது லைன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஹோலில் 2 சங்கிலி போடணும். செகண்ட் ஹோலில் வந்து ஒரு சங்கிலி போடுங்க. இப்போ நம்ம எப்படி சொல்கிறோமோ இதே மாதிரி போடுங்க. ஃபஸ்ட்டு ஹோலில் 2 சங்கிலி, செகண்ட் ஹோலில் வந்து ஒரு சங்கிலின்ற மாதிரி நீங்கள் போட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா எந்த இடத்துல ஹோல் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல 2 சங்கிலி போடுங்க. ஹோல் சின்னதாக இருக்குன்ற இடத்துல ஒரு சங்கிலி போடுங்க. சங்கிலி போடும்போது ரொம்ப டைட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு அதை டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடுத்த வாட்டி போடும்போது ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நம்ம எப்படி பிடிச்சிருக்கோமோ இதே மாதிரி பிடிச்சிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. பெரிய மேட்டாக செய்யணும்னா உங்களுக்கு 2 புடவை கிட்ட தேவைப்படும். இப்போ நம்ம இதில் அந்த துணியை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த துணியை அதோட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம 7 லைன் வரைக்கும் போட்டிருக்கோம். துணி வந்து 2 சைடும் காலியாக இருக்குது. 2 சைடும் நம்ம வந்து துணி அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம செஞ்சாச்சு. இதில் நடுவில் வந்து நீங்கள் வேறு ஒரு கலர் துணியை வந்து இதோட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் செய்ய போகிறேன். ரைட் ஹேண்ட் சைடும் நம்ம துணி வந்து சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். எப்போவுமே இதே கலர் கொடுக்காம வேறு ஒரு கலரும் இதோட சேர்த்து நம்ம கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு மேட் வந்து அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறா இருந்தால் லெஃப்ட் ஹேண்ட் துணியை வந்து மாற்ற தேவையில்லை. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க துணியை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து மேலே வரும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வந்து உள்ள சுத்துக்கு தான் நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், கலர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம போட்டுட்டோன்ட்டு. இது மாதிரி நீங்கள் கரெக்டாக போட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும். சூப்பரான மேட் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம வந்து மேட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நம்மளுக்கு சூப்பரான டிசைனில் மேட் வந்து ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. எப்போவுமே நம்ம போடுற மாதிரியே இதை போட்டுட்டு வாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க துணியை வந்து நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி செய்யுங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக வந்து அதை பின்னி முடிச்சிட்டோம். ஓரத்தில் வந்து நல்லா பார்டராக இருக்கணுன்றதுக்காக நல்லா டார்க் கலர் கொடுத்துருக்கேன். இது மாதிரி ஓரத்தில் வந்து நல்லா டார்க் கலராக கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பார்டர் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கலர் வந்து கொடுக்குறோம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம லாஸ்ட் லைன் வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மேட்டை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒட்டை கட் பண்ணக்கூடாது, ஒரு விரல் அளவுக்கு இடம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்ட பிறகு நீங்கள் இது மாதிரி நாட் போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக போடுங்க, அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ 2 நாட் போட்டோம். இது மாதிரி இதை திருப்பிக்கலாம். துணி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிட்டு இதை நல்லா வந்து டைட் பண்ணிவிட்டு இது மாதிரி சுற்றிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி வைக்கிறோமோ இதே மாதிரி வைங்க. இது மாதிரி நல்லா சுருட்டிட்டு இதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஊசி நூலை யூஸ் பண்ணி இதை வந்து நல்லா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. தைக்கும் போது மட்டும் நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க, அப்போ தான் மேட் வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். கட் பண்ண எட்ஜஸ் நல்லா இது மாதிரி மடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து தையல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். மேட் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் இருக்க பழைய புடவை, நம்ம எப்போவுமே தூக்கி போடுற புடவை யூஸ் பண்ணி இப்படி நீங்கள் புதுசான ஒரு பொருளாக நீங்கள் வீட்டுக்கு செஞ்சு வைக்கலாம். இப்போ இதை தச்சாச்சு. இது மாதிரி இதை நாட் போட்டுக்கோங்க. இப்போ இதை நாட் போட்டாச்சு. இப்போ எக்ஸஸாக இருக்க நூலை வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான மேட் வந்து ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும் போதே நம்மளுக்கு சூப்பராக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதை டெக்கரேட் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம ஓரத்தில் வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்கனால அந்த துணியை எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணியிருக்க துணி வந்து 4 இன்ச் அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணணும். இதை வந்து இப்போ மடிச்சுக்கலாம். இது மாதிரி ரெண்டாக மடிக்கணும். மடித்து காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இதை மடிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ரன்னிங் ஸ்டிச் போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா பிரிஞ்சு வராத அளவுக்கு இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. எக்ஸஸாக இருக்க துணியை வந்து இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நூலை வந்து கட் பண்ணிடக்கூடாது, அது அப்படியே தான் வச்சுருக்கணும். இதை இது மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. ஓரத்தில் வந்து நாட் போட்டுறக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும். ஏன்னா இதை வந்து அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை எப்படி மடிக்கிறோமோ இதே மாதிரி இதை மடிங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சூப்பரான பூ வந்து ரெடி ஆகும்.
இப்போ பாருங்கள், சூப்பரான பூ வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூவை வந்து மேட்டோட சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும் பார்க்கும்போது. இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை வந்து கரெக்டாக இதுக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து இதை ஸ்டிச் பண்ண போகிறீங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா அலைன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஓரத்தில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஊசியை வந்து கட் பண்ணாமல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஊசியை வந்து இதிலேருந்து எடுத்துக்கலாம். அந்த நூலோடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பூவை நல்லா இது மாதிரி அழுத்தி பிடிச்சிட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். மேலே இது மாதிரி குத்துங்க. குத்திட்டு கீழே வந்து அந்த நூலை எடுங்க. இதே மாதிரி நம்ம எப்போவுமே செய்யணும். ஒரு 10-15 தையலாவது நல்லா போடுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பார்த்துக்கோங்க. பூவில் வந்து குத்திருங்க. குத்திட்டு அந்த நூலை வந்து கீழே இழுங்க. இப்போ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு இதை வந்து தைக்கிறீங்களோ அப்போ தான் உள்ளே இருக்க பூ வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதனால நல்லா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு 20 தையல் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை நல்லா தச்சாச்சு. இதை வந்து நாட் போட்டுடலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இனிமேல் மேட் செய்யணும்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் இருக்க பழைய துணியை யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து ஈஸியான மேட் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எக்ஸஸாக இருக்க நூலை கட் பண்ணிடலாம். உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான மேட் வந்து ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோன்ட்டு. வெளியே வந்து எந்த கலரில் பார்டர் கொடுக்குறீங்களோ அந்த கலரில் நீங்கள் வந்து உள்ளே பூ கொடுத்தீங்கன்னா பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்படி மட்டும் நீங்கள் மேட் செஞ்சு பாருங்கள். இதை எங்கே வாங்குனீங்கன்னு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். காட்டனில் வந்து இது மாதிரி மேட் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மேட்டை கடையிலலாம் போய் வாங்கினா 150 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் இருக்குங்க அதோட ரேட்டு. இதே மாதிரி புடவை யூஸ் பண்ணி வேறு ஒரு கலர் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பிங்க் கலர் மேட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்.
ஓரத்தில் வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்கனால அதே மாதிரி பிங்க் கலர் ஷால் ஒன்று யூஸ் பண்ணி உள்ளே வந்து நான் பிங்க் கலரில் பூ வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க பழைய புடவை யூஸ் பண்ணி இது மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு டிஐவே உங்கள் வீட்டுக்கு ரெடி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடலாம். ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டை எங்களுக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.